ஜாதகத்தை கையில எடுத்தோம். அடுத்து என்ன பண்ணுவோம்? பொருத்தம் பார்க்குறது. ஒரு ஜாதகத்தை கொடுத்தோன்னே என்ன சொல்லுவோம்? முதல்ல நான் போய் பொருத்தம் பார்த்துட்டு வரேன், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். அந்த காலத்துலேயும் பொருத்தம் பார்த்தாங்க. எப்படி பார்த்தாங்கன்னா, அவங்களுக்கு முதல்ல மனசு பிடிச்சி, அதாவது காந்தர்வ மனத்துக்கு பொருத்தம் பார்க்க தேவையில்லை. ஆனாலும் நம்ம சொல்றோம் காந்தர்வ மனத்துக்கு பொருத்தம் பார்க்க தேவையில்லை. லவ் மேரேஜ் பண்றாங்கல்ல, எல்லாரும் நல்லா இருக்காங்க, ஏன் டைவர்ஸ்? இன்னைக்கு முக்காவாசி லவ் மேரேஜ் பண்றதுதான் டைவர்ஸ் ஆகும். ஏன்னா அவசரமா, அது புரிதல் இல்லாத காதல். காதலையே ரெண்டு விதம் இருக்கு. புரிதல் இல்லாத காதல், புரிஞ்சுக்கிட்டோன்னு நினைச்சுக்கிட்டு வாழ்ற காதல். அப்ப அந்த ரெண்டும் அந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் என்ன ஆயிடுது அப்படின்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் யாருன்னே தெரியல, ஒரு வாரம் ஒரு மாசம் பழகணும், சேட் பண்ணோம் வாட்ஸ்அப்ல, ஒரு மாசம் தான் யாருன்னே தெரியல, கல்யாணம் பண்ணிட்டோம். இவங்களுடைய பழக்க வழக்கமும் அவங்களுடைய பழக்க வழக்கமும் ஒத்து போகும். அதனாலதான் அந்த காலத்துல ஒரே கம்யூனிட்டி, ஒரே மதம், ஒரே இது அப்படின்னு நம்மளோட இதுலயே வம்சத்திலேயே வரணும் அப்படின்னு நினைச்சு சொந்தத்திலேயே கொடுத்துருவாங்க. அட்லீஸ்ட் அத்தை பையன் மாமன் இல்லைனாலும் தெரிஞ்ச நல்ல தெரிஞ்ச சொந்தமா இருக்கக்கூடியவங்களுக்கு தான் திருமணம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இந்த குடும்பத்தினுடைய பழக்க வழக்கமும் இந்த குடும்பத்துடைய பழக்க வழக்கமும் அங்க இணைஞ்சு போயிடும். இன்னைக்கு அப்படி இல்லை, ஒருத்தர் எங்களுக்கு செய்வோம்பாங்க, ஒருத்தர் எங்களுக்கு செய்ய மாட்டோம்பாங்க. அப்ப அங்க பங்கு சம்மந்தி பிரச்சனை வந்துருதா? சம்மந்தி பிரச்சனை வந்தோடனே உங்க அம்மா என்னை இப்படி சொல்லிட்டேன், உங்க அம்மா என்னை இப்படி சொல்லிட்டேன்னு அங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்களா? இங்க நம்ம பண்ற வேலை அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியா வாழ முடியுமா? முடியாது. அப்ப முதல்ல வந்து பெரியவங்க மனசு சம்மதிச்சு அதுக்கப்புறம் திருமண பொருத்தம் பார்த்தாங்க. திருமண பொருத்தம் பார்க்கும்போதும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா முதல்ல எல்லாம் பேர் பொருத்தம் இருந்தா போதும். அப்புறம் கோவில போய் வாக்கு வச்சு கேட்பாங்க. ஏன்னா அது வந்து முழுமையான நம்பிக்கை, பிரபஞ்சத்து மேல நம்ம நம்பிக்கை, அதாவது தெய்வம் அப்படிங்கிறது பிரபஞ்சம் தான். போய் கேட்குறாங்க, இந்த பொண்ணுக்கும் இந்த பையனுக்கும் நாங்கள் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கோம், எங்களுடைய மனம் முதல்ல சம்மதிச்சிருச்சு, நாங்கள் கல்யாணம் பண்ணலாம். அப்போ வாக்கு கொடுக்குறது, கல்யாணம் நடந்தது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. யாருன்னே தெரியலங்கிறனாலதான் முதல்ல நம்ம ஜாதகத்தை பார்க்கணும். ஜாதகத்தை பார்த்து அந்த பையனோட குணம் எப்படி இருக்கும், அந்த பொண்ணுடைய குணம் எப்படி இருக்கும், அந்த பொண்ணுக்கு இந்த பையனுக்கு ஒத்து வருமா, இந்த குடும்பத்துக்கு அந்த குடும்பத்துக்கு ஒத்து வருமா, இவங்க ரெண்டு பேரும் அந்யோன்யமா வாழ்வாங்களா? இவங்க ரெண்டு பேருக்கு குழந்தை பாக்கியம் இருக்குதா? இவங்க ரெண்டு பேருக்கு குழந்தை பாக்கியம் இருந்தா நாளைக்கு அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இவங்க கடன்னால அவஸ்தைப்படுவாங்களா? நோய் வருமா? இல்ல ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனை வருமா? இல்ல அந்த குழந்தைய நல்லபடியா இவங்க சம்பாரிச்சு காப்பாத்திடுவாங்களா? இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் நல்லா கௌரவமா வாழ்வாங்களா? சம்பாதிப்பாங்களா? இதெல்லாம் தான் ஜாதகத்துல பார்க்கணும். இன்னைக்கு எப்படி தெரியுமா ஜாதகம் பார்க்கறாங்க? மாப்பிள்ளைக்கு அப்பா அம்மா இருந்தா பொண்ணு தனி குடுத்தனம் வந்துருமா? பொண்ணு தனி குடுத்தனம் போயிருமா? இதுதான் முதல் கேள்வியா கேட்கறாங்க. மாப்பிள்ளை வீட்டுல இருந்தும் வந்து கேட்கறதான் கேட்கறாங்க. ஏங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், இந்த பொண்ணு வந்தா நம்ம குடும்பத்தோட இருக்குமா, இல்லை என் பையனை பிரிச்சு கூட்டிட்டு போயிருமா? இன்னைக்கு 100க்கு 99% அந்த மாதிரியான வாழ்க்கையை தான் எதிர்பார்க்குறாங்க. அதனாலதான் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்களாக மாறி வாழ்க்கை கோர்ட்ல போய் நிற்கும். சரிங்களா? இது வந்து ஒரு கண்டிப்பா நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பா வேணும். அதாவது ஜோதிடம் அப்படிங்கிறது ஓகே தான், அது 75%, மீதி நம்ம 75% என்ன பண்ணுங்க, நம்மளுடைய மனசை சகிப்புத்தன்மையோட வாழ பழகிக்கணும். சரிங்களா? அதுக்காக எது செஞ்சாலும் சகிப்புத்தன்மையோட வாழ முடியாது. அது அப்பாற்பட்ட பிரச்சனை. அவங்கவுங்களுடைய கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி தான் ஜாதகம் வந்து நம்மளுடைய வாழ்க்கை துணையா அமைவாங்க. அது 100% உண்மை. நம்ம எப்படி அப்பா அம்மாவை முடிவு பண்ண முடியாதோ, நம்ம எப்படி நம்ம குழந்தைங்களை முடிவு பண்ண முடியாதோ, அதே மாதிரி நம்ம வாழ்க்கை துணையும் நம்ம முடிவு பண்ண முடியாது. ஏன்னா நம்ம முற்பிறவியில என்ன செஞ்சோமோ அதுக்கான நபர்களோடு தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் அப்பா அம்மாவாகவும் குழந்தைகளாகவும் நம்மளுடைய வாழ்க்கை துணையாகவும் நம்மளுடைய நண்பர்களாகவும் நம்மளுடைய எதிரிகளாகவும் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் அமையும். இது எப்பவுமே நம்மளுடைய கர்மா தான். அதை நான் அடிக்கடி நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த கர்மாங்கிறது எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து நம்ம நிறைய பதிவுகளை பார்த்துருப்போம். ஏன்னா ஒரு ஜாதகத்துல இந்த நட்சத்திரத்துனா இது கர்ம நட்சத்திரமா இருக்கும், இது மாதிரி இருந்தால் இந்த மாதிரியான கர்மா அனுபவிச்சிருப்போம், நாம ஒரு பிரிவில செஞ்சிருப்போம், அதுக்கு தகுந்த பலனை நம்ம அனுபவிக்கிறோங்கிறத நம்ம நிறைய பேசியிருக்கோம், இன்னும் நிறைய பேசுவோம். சரிங்களா? இப்ப திருமணம் நம்ம நினைச்சுக்கிட்டோம், எனக்கு இந்த நான் வந்து லவ் மேரேஜ் தாங்க, நான் அந்த காலத்திலேயே லவ் மேரேஜ் தான். உங்க மனசுக்கு பிடிச்சாலும் உங்களுடைய ஜாதகத்துல அவங்க தான் வாழ்க்கை துணை, இவங்க ஜாதகத்துல அவங்க தான் புருஷன், இவங்க தான் பொண்டாட்டி அப்படின்னு இருந்தாதான் உங்களுக்கு முதல்ல மனசுக்கு பிடிக்கும். நான் தான் சொன்னேன் மூணாம் பாவம். அப்ப மனசு முதல்ல என்ன வரும், அப்புறம் பிடிக்கும். அஞ்சாம் பாவம் காதல், அப்புறம் பாத்துக்குவாங்க, அப்புறம் தான் தாலி கட்டுவாங்க. அப்படி அந்த மனசுக்கு முதல்ல என்ன பண்ணுங்க, பிடிக்கும். அப்ப அந்த பிடிக்கிறது கூட என்னன்னா நம்மளுடைய ஜாதகத்துல நமக்கு ஏழாம் பாவம் எப்படி இருக்கோ அப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கை துணை அமையும்.
இப்போ நம்மளுடைய ஜாதகத்துல ஒவ்வொரு கிரகம் இருக்கும். சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய 9 கிரகங்களும் நம்மள ஆளுமை பண்ணிட்டு தான் இருக்கு. சரிங்களா? நாம நினைச்சுக்கிறோம் ஜாதகம் இருக்குன்னு நீங்க நம்பினாலும் சரி, ஜாதகம் பொய்ன்னு நீங்க நம்பினாலும் சரி, ஆனா கிரகங்களும் பிரபஞ்சமும் நட்சத்திரங்களும் நம்மளை வழி நடத்தி போய்கிட்டே தான் இருக்கு. இன்றைய நாள், இன்றைய நட்சத்திரம், இன்றைய செயல்பாடுகள் நமக்கானதா இருந்தா மட்டும்தான் அது நமக்கானதா இருக்கும். இல்லைன்னா நம்ம என்ன தலைகீழா நின்னாலும் அந்த வேலையை செய்ய முடியாது. அப்ப எப்படி பிறப்பும் இறப்பும் நம்மளுடைய கர்மாவோ அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை துணையும் நம்மளுடைய கர்மாவுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை துணையாக தான் நம்ம ஜாதகத்துக்கு வந்து மேட்ச் ஆகும். அதனாலதான் ஜாடிக்கு ஏற்ற மூடு, ஜாடிக்கு ஏற்ற மூடு. அப்ப சரி, ராகு கேது தோஷம் நம்ம முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துல எடுத்தோடனே என்ன தெரியுமா பார்ப்பாங்க, இந்த குழந்தைக்கு, இந்த பையனுக்கு, இந்த பொண்ணுக்கு ராகு கேது தோஷம் இருக்கா, செவ்வாய் தோஷம் இருக்கா? என்னென்ன தோஷம்? ஃபர்ஸ்ட் செவ்வாய் தோஷம், அடுத்து ராகு கேது தோஷம், அடுத்தது களத்திர தோஷம். இது மூணு தான் வந்து மெயினா வந்து நம்ம ஜாதகத்துல முதல்ல எடுத்தோன்னு பார்க்கறோம். செவ்வாய் இருக்கா? செவ்வாய் எந்தெந்த இடங்கள்ல இருந்தா அது தோஷத்தை கொடுக்கும்? 2, 4, 7, 8, 12ஆம் இடத்துல இருந்தால் மட்டுமே செவ்வாய் தோஷத்தை கொடுக்கும். சரி, இந்த 5 இடத்துல இருந்தா தோஷமே தானா? அது விதிவிலக்கு இல்லையா? அந்த தோஷம் அப்படிங்கிறது என்ன? இப்போ முதல்ல செவ்வாய் தோஷம்னா என்ன? செவ்வாய் என்பது ரத்தத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப இந்த 2, 4, 7, 8, 12ஆம் இடங்களில் செவ்வாய் இருந்து அந்த செவ்வாய் ஆட்சி உச்சமாகவோ இருந்தால் அவர்களுக்கு அந்த ரத்தத்தினுடைய வீரியத்தன்மை அதிகமாக இருக்கும். ஒரு ஆணுடைய ஜாதகம் எடுத்துக்கிறோம். இருக்கும்போது என்னன்னா அது எந்த இடத்துல இருக்கு, என்ன நட்சத்திர சாரத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சும்மா பார்த்தோம்னா 2ல இருக்கு, 4ல இருக்கு, 7ல இருக்கு, 8ல இருக்கு, 12ல இருக்கு, என் பிள்ளைக்கு ஜாதகம் செவ்வாய் இல்லை, ஜாதகம் வேண்டாம். பையன் சூப்பரா இருப்பான், நல்ல வேலையில இருப்பான், நல்லா சம்பாதிப்பான், நல்ல ஒழுக்கமான பையன். உடனே செவ்வாய் தோசை இல்லப்பா வேண்டாம்.
அது தப்பு. இந்த செவ்வாய் எந்த நட்சத்திரத்துல இருக்கு, அந்த பொண்ணுடைய ஜாதகத்துல ஒண்ணுல இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒண்ணுல இருக்கு, செவ்வாய் தோஷம் இல்லை. லக்கணத்துல செவ்வாய் இருக்கு, செவ்வாய் தோஷம் இல்லை. ஆனா அந்த பொண்ணுக்கு அந்த லக்கணத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் இந்த பையனுடைய ஜாதகத்துல இந்த 2, 4, 7, 8, 12ஆம் இடங்களை பார்த்தது அப்படின்னா கண்டிப்பா தாராளமா பண்ணலாம். இப்போ ஒண்ணும் வேண்டாம், நான் உதாரணத்துக்கு சொல்றேன். மீன லக்னம்னு எடுத்துக்கலாம். செவ்வாய் இங்க இருக்கு. என்ன யார் வீட்டுல இருக்கு? குருவுடைய வீட்டுல இருக்கு. நம்ம என்ன முதல்ல எடுத்துக்கணும், அந்த கிரகம் எந்த வீட்டுல இருக்கு. இப்ப செவ்வாய் குரு நட்பா பகையா? செவ்வாய் குரு பெரிய பகையில நட்பு தான். சரி, அப்ப அங்க என்னவா இருக்காங்க? செவ்வாய் குரு வீட்டுல நட்பா இருக்காரு. சரி, வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பையனுடைய ஜாதகத்துல செவ்வாய் இங்க இருக்கு. இது பையனுடைய ஜாதகம் ஒரு 7ஆம் இடம்னு வச்சுக்கோங்க. இது தனுசு லக்னம், சும்மா போடுற ஒரு உதாரணத்துக்கு. இது பையனுடைய ஜாதகத்துல 7ஆம் இடத்துல செவ்வாய். இப்போ பொண்ணுக்கு செவ்வாய் இல்லை, பையனுக்கு 7ல செவ்வாய் இருக்கு. சரி, இங்க வந்து என்னென்ன நட்சத்திரம் இருக்கு? மிருகசீரிஷம். நீங்க இப்படிதான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றேன் நான். முதல்ல இந்த செவ்வாய் தோஷம், அந்த தோஷங்களை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இந்த செவ்வாய் தோஷம்னா இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது திருவாதிரை, அடுத்தது புனர்பூசம். இந்த 3 நட்சத்திரம் தான் இங்க இருக்கா. இங்க என்ன நட்சத்திரம் இருக்கு? ரேவதி, உத்திரட்டாதி, பூரட்டாதி. சரி, இப்ப இந்த ஜாதகருக்கு கல்யாணம் பண்ணாம இந்த செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த செவ்வாய் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த செவ்வாய் சனி பகவானுடைய நட்சத்திரத்துல இருக்கு. இப்ப கல்யாணம் பண்ணக்கூடாது. ஏன்னா சனி பகவானும் செவ்வாய் பகவானும் என்னங்க பகை. குருவும் புதனும் நட்புதான். ஆனா நட்சத்திர அதிபதிகள், அவங்க செவ்வாய் நின்ற நட்சத்திர அதிபதிகள் பகையா இருக்காங்க. அப்படிங்கிறப்ப நம்ம திருமணம் பண்ணலாமா? கண்டிப்பா பண்ண கூடாது. சரி, புனர்பூச நட்சத்திரத்துல செவ்வாய் இருக்கு. இங்கேயும் குருவுடைய நட்சத்திரத்துல செவ்வாய் இருக்கு. தாராளமா நீங்க திருமணம் பண்ணலாம். ஏன்னா இந்த செவ்வாய்க்கு இந்த செவ்வாய் பார்வை இருக்கு, பிளஸ் குருவுடைய சாரத்துல இருக்கு, புதனுடைய வீட்டுல இருக்கு, குருவும் புதனும் நட்பு. அப்படிங்கிறப்ப நம்ம திருமணம் பண்ணலாமா?
இதுதான் அதாவது நிறைய நம்ம வந்து என்னன்னா எடுத்தோடனே செவ்வாய் தோசை இருக்கு, ராகு தோசை இருக்கு, களத்திர தோசை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம்னா அதை அவாய்ட் பண்ணிடுறோம். இது வந்து இதை அவாய்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா நிறைய ஜாதகங்கள் இப்படியே அவாய்ட் பண்ணிட்டே வந்துட்டு கடைசியில் ஏதோ ஒரு ஜாதகத்தை பார்த்து எப்படியோ ஒன்று பார்த்து கல்யாணம் பண்ணா போதும்னு கல்யாணம் பண்றோம். அங்கதான் வந்து சரியா பார்க்காதனால இவங்களுடைய கர்மாவும் அந்த இடத்துல வேலை செய்யும் போது ப்ராப்ளத்தை கொடுக்குது. சரிங்களா? சரி, அடுத்தது ராகு கேது தோஷம். இது ரெண்டு தான் ரொம்ப மெயின் முக்கியமா இருக்கு. அதனால நான் உங்களுக்கு வந்து இந்த ரெண்டையும் மட்டும் நான் சொல்லிடுறேன். லக்னத்துல ராகு இருந்தா எங்க கேது இருக்கும்? 7ஆம் இடத்துல கேது இருக்கும். 2ல ராகு இருந்தா 8ல கேது இருக்கும். அப்போ 1 7 2 8 பூர்வ புண்ணிய தானம் சொல்லக்கூடிய 5ஆம் இடத்து ராகு இருக்கிற இது வந்து என்னன்னா ராகு கேது தோஷம்னு சொல்லுவோம். இது வந்து என்னன்னா இந்த புத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவோம் 5ஆம் இடத்துல. சரி, இப்ப பையனுடைய ஜாதகத்துல லக்னத்துல ராகு இருக்கு, பொண்ணுக்கு கேது இருக்கு. பிள்ளையோட ஜாதகத்துல இல்ல, பிள்ளையோட ஜாதகத்துல இந்த லக்னம் போட்டுக்குவோம், இல்ல ராகு கேது இல்ல. இப்ப இந்த ராகு கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராகு சாரி இந்த சரி இங்க போட்டுக்குவோம், சரியா? கடக லக்னம்னு வச்சுக்குவோம், இங்க கேது. சரியா? அப்ப இது ராகு கேது தோஷம். இந்த பொண்ணுக்கு ராகு மூல நட்சத்திரத்தை நிற்குது, தோஷம் வந்துருச்சா? கேது திருவாதிரை நிற்குது. திருமணம் பண்ணலாமா வேண்டாமா? தாராளமா பண்ணலாம். ஏன்னா இதுவும் அதே சாரம் வாங்கிட்டா இருக்கு, இதுவும் அதே சாரம் வாங்கிட்டா இருக்கு, தாராளமா பண்ணலாம். அதே மாதிரி மூணாம் பார்வையாக பார்த்தாலும் நவாம்சத்துல ராகு இருக்கிற இடத்துல கேது, கேது இருக்கிற இடத்துல ராகுவும், அவங்க நவாம்ச லக்னத்துல திருமணம் அப்படிங்கிறது என்ன பார்ப்போம்? அம்சம். நம்ம பிறந்ததுக்கு நமக்கு இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு முதல்ல அம்சம் இருக்கா அப்படின்னு பார்க்கிறோம் இல்லையா? அப்ப அந்த திருமணத்துக்காக பார்க்கக்கூடியதுதான் அந்த அம்சம். இதுல கெட்டா அதுல பார்ப்போம். அப்ப அந்த ராகு கேது அந்த வீட்டுல ஒன்னா இருந்தாலோ சேர்ந்து இருந்தாலோ இந்த மாதிரி நட்சத்திர பரிவர்த்தனையா இருந்தாலோ தாராளமா ராகு கேது தோஷம் இருந்தாலும் இல்லைனாலும் திருமணம் பண்ணலாம். ஆனா நம்ம இங்க என்ன பண்ணிடுவோம்? ஐயோ 12ல கேது இருக்குப்பா, 6ல ராகு இருக்கு, இந்த பொண்ணுக்கு செவ்வாய் ராகு கேது தோஷம் இல்லை, அதனால இந்த பொண்ணு வேண்டாம். பொண்ணு வேண்டாம்னு யாரும் சொல்றது இல்ல, பையன் வேண்டாம்.
இது ஒண்ணாச்சா? அடுத்தது கலத்திர தோஷம். 7ஆம் இடத்துல சூரியனோ, 7ஆம் இடத்துல சுக்கிரனோ, அடுத்தது 7ஆம் இடத்துல சனி பகவானோ. கலத்திர தோஷங்கிறது 7ல வந்து சுக்கிரனோ சூரியனோ இருந்தால் அது கலத்திர தோஷம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, சுக்கிரன் 7ல இருந்தா என்ன மாதிரியான பலனை கொடுக்கும்? சுக்கிரன் லக்னத்துக்கு 7ல இருந்தா என்ன பண்ணுவோம்? லக்னத்தை பார்த்துட்டே இருக்கும். இதே லக்னம் போடுறோம். அப்ப என்ன பண்ணுவாங்க? ஒரு பையனுடைய ஜாதகத்துல 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா, அதுவும் ஆணுடைய ஜாதகத்துல 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா அது கலத்திர தோஷம். பெண்ணுடைய ஜாதகத்துல சூரியன் இருந்தா அது கலத்திர தோஷம். ஏன்னா இங்க சுக்கிரன் இருந்தா வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க இந்த ஜாதகரை. எப்பவும் ஒரு போன் அடிச்சு அடிக்கீங்கன்னா 100 போன் தொடர்ந்து அடிச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த அதீத அன்புனால வரக்கூடிய அந்த என்கிட்ட பேசல என்ன பண்றது, அப்ப அந்த அந்த தோஷமாக அந்த இடத்துல மாறும். அது கலத்திர தோஷம். 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் அந்த கலத்திர தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி பெண்ணுடைய ஜாதகத்துல 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கு. இங்க யார் வீட்டுல இருக்கு? எல்லா வீட்லயும் இருந்தா தோஷம் கிடையாது. சுக்கிரன் மட்டும். சூரியன் வந்து இங்க குரு வீட்டுல இருக்கார். குருவும் சூரியனும் நட்பா பகையர். இது தோஷம் இல்லை. இது இங்க தோஷம் இல்லை. சரி, இந்த லக்னம் பையனுடைய ஜாதகம் சுக்கிரன் இங்க இருக்கு. இது தோஷமா? இது கலத்திர தோஷமா? கிடையாது. கலத்திர தோஷம் இல்லை. அதே மாதிரிதான் இந்த சூரியன். அப்ப குரு வீட்டுல இருக்கார் சூரியன், தோஷம் இல்லை. இங்க இருக்கார் கடக லக்னம், தோஷமான கண்டிப்பா தோஷம். அந்த இடத்துல சூரியன் என்னவா இருக்காருங்க? ஏழாம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்காரு. அதுவும் பகை வீட்டுல போய் இருக்காரு. அது நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்தும் அவங்களுடைய வாழ்க்கையில அந்த போராட்டங்கள் அப்படிங்கிறது வரும். சரிங்களா? இது நம்ம தோஷம். சரி, அடுத்தது என்ன பார்ப்போம்? நட்சத்திர பொருத்தம். முதல்ல ஜாதகத்தை எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் பார்க்கறது, ஃபர்ஸ்ட் இந்த செவ்வாய் இருக்கா ராகு இருக்கான்னு பார்த்துக்குவோம். இருந்தா அக்செப்ட் பண்ணிக்குவோம், இல்லைன்னா வேண்டாம்னு கொடுத்துருவோம். அப்புறம் தான் நம்ம பொருத்தமே பார்க்க போவோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ அந்த செவ்வாய்க்கும் அந்த ராகுக்கு எப்படி இருக்குன்றத நம்ம ஒரு அனலைஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம ஏதாவது ஜோசியத்தை கொடுத்து அனலைஸ் பண்ணிட்டு அப்புறமா நம்ம பொருத்தம் பார்க்கலாம். இன்னைக்கு நட்சத்திர பொருத்தங்களுக்கு நம்மளே பார்த்துக்கலாம். யூடியூப் இந்த இதில் ஃபோனில் திருமண பொருத்தம்னு போட்டு என்ன பண்றாங்க, பொண்ணுடைய நட்சத்திரம் ஆணுடைய நட்சத்திரம் போட்டா 7 பொருத்தம் 8 பொருத்தம் 10 பொருத்தம்னு வந்துடுது. அது என்ன பொருத்தம்ன்றது எனக்கு நமக்கு தெரியறதில்ல, தெரியாமையே தான் பொருத்தம் பார்க்குறோம். அந்த 10 பொருத்தமும் பொருந்தி இருக்குது. ஓகே, கல்யாணம் பண்ணிடுறாங்க. ஏன் டைவர்ஸ் ஆகுது? 10 பொருத்தத்துல 7 பொருத்தம் இருக்கு, 6 பொருத்தம் இருக்கு, போதும்பா கல்யாணம் பண்ணி வச்சு. ஏன் அந்த பிரிவினை கொடுக்குது? பொருத்தம் இருக்குல்ல, அது என்னென்ன பொருத்தம், அந்த என்ன அந்த பொருத்தத்துல எதனால அந்த பொருத்தம் அப்படிங்கிறது என்ன, அந்த பொருத்தம் அந்த ஒவ்வொரு பொருத்தமும் அந்த ஜாதகர் 2 பேர்த்தோடைய வாழ்க்கையை இணைக்கிறதுக்கு எந்த மாதிரி எல்லாம் பயன்படுது, அது இன்னைக்கு தெரியுதா அப்படின்னா தெரியும், ஓரளவு தெரியும். என்ன பொருத்தம், கண பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்ரீ தீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜு, வேதை, நாடி, இதெல்லாம் பொருத்தத்துல இருக்கு. அப்ப அந்த தினம்னா என்ன, கணம்னா என்ன, மகேந்திர பொருத்தம்னா என்ன? சரி, 10 பொருத்தம் இருக்கு, 10ல 9 பொருத்தம் இருப்பா, சூப்பர் தான். ஜாதகத்துல அவங்களுடைய லக்கணம் பொருத்தம், ராசி பொருத்தம் எப்படி, அவங்களுக்கு 7ஆம் இடம் எப்படி இருக்கு, 5ஆம் இடம் எப்படி இருக்கு, பொருத்தமெல்லாம் சூப்பரா இருக்கு, கல்யாணம் பண்ணிடுறாங்க, குழந்தை பாக்கியம். பொருத்தமெல்லாம் இருக்கு, கல்யாணம் பண்ணிடுறாங்க, கடன்ல இருக்காங்க. பொருத்தம் இருக்கு, கல்யாணம் பண்ணிடுறாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனையாயிடுது, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது, ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட், இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துருது. ஏன் 10 பொருத்தம் பார்த்து தானே பண்ணோம், இந்த ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான், இந்த ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான், ரெண்டையும் சேரும் போது ஒரு விளைவு ஏற்படும். அது வந்து பொதுவான ஒரு விதி தான். ஏதோ ஒன்று இன்னொன்னோடு சேர்த்தும் போது அது கூட்டு விளைவா இன்னொன்னா உருவாகும். அதானே அவங்க குழந்தை, அவங்க 2 பேர் சேரும்போது உருவாகக்கூடியதுதான் குழந்தை. அப்ப ஏன் அந்த ஜாதகத்துல பொருத்தங்கள் நம்ம என்ன மாதிரி எல்லாம் நம்ம பார்த்து எந்த மாதிரி எல்லாம் கொண்டு போனோம், 100% பண்ண முடியாதுங்க. 100% நான் பொருத்தம் பார்த்து கொடுத்தேன் அப்படின்றது கிடையாது. உங்களுடைய விதி எப்படி இருக்கோ அதன்படிதான் ஜோதிடருடைய வழிகாட்டுதல் இருக்கும். குரு நல்லா இல்லைன்னா கண்டிப்பா உங்களுக்கு சரியான வழிகாட்டி கிடைக்க மாட்டாங்க. தப்பா வழிகாட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் தேட ஆரம்பிப்போம். நம்ம அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை தொலைச்சதுக்கு அப்புறம் நம்ம திரும்பிப்போம். குரு தாங்க எல்லாத்துக்குமே காரணம். இந்த குரு எப்படி ஜாதகத்துல செயல்படுறாரு அப்படிங்கிறது மட்டும் நான் சொல்லிட்டு நம்ம திருமண பொருத்தத்தை பார்க்கணும். திருமணம்னா யார் வேணும்? கல்யாணம் பண்ணணும், யார் வேணும்?
ஃபர்ஸ்ட் குரு பலன் இருக்கான்னு ஜாதகத்துல குருவை பார்க்கணும். அப்புறம் குருனா பெரியவங்களை வச்சு பேசணும். அப்புறமா குரு வந்து தாலி எடுத்து கொடுக்கணும். ஐயர் வந்து அச்சதை மஞ்சள் அரிசி குரு ஆசீர்வாதம் பண்ணி அச்சதை போட்டு கல்யாணம் பண்ணணும். திருமணம்னா கண்டிப்பா குரு வேணும் இல்லையா? சரி, ஒரு நம்மளோட ஜாதகத்துல குரு கெட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம கல்யாணம் எப்படிங்கிறது எப்படி இருக்கும்? தப்பு தப்பு தப்பா வழிகாட்டி அந்த குரு எப்படி கெட்டு போறான்? அவர் முடக்காவோ திரிசூனியமாவோ அல்லது கர்ம நட்சத்திரத்திலேயோ அந்த குரு பகவான் என்றால் நம்மளுடைய ஜாதகத்துல 10 பொருத்தம் இருந்தாலும் திருமணம் கேள்விக்குறியாதான். சரிங்களா? அப்ப திருமணம். அடுத்தது குழந்தை. குழந்தைக்கு குரு வராரா? குரு வந்து கரு. அப்ப ரெண்டு பேரும் சேர்றாங்க, என்ன வருது? குழந்தை வருது. அதுவும் குரு. கரு உருவானாத்தான் குழந்தையாக இருக்கும். குரு மட்டுமே காரணம் இல்லை, ஆனா குரு வந்து மெயின். ஃபர்ஸ்ட் நமக்கு தேவை. எல்லாத்துக்கும் குரு தேவை. கடைசி வரைக்கும் எல்லா 9 கிரகமும் நமக்கு தேவைதான். ஆனா அந்த முக்கிய பங்கு வகிக்கிறது யார் அப்படின்னா குரு பகவான் தான். சரி, குழந்தை பிறந்தது, ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்துடுது. எங்க போறாங்க? பெரியவங்க கிட்ட போறாங்க. பெரியவங்க யாரு? குரு. இன்னைக்கு பெரியவங்க கிட்ட எல்லாம் போய் பேசுறதில்ல, டைரக்டா எங்க போயிடுறாங்க? கோர்ட். இங்க யார் இருக்கா? ஜட்ஜ், நீதிபதி குரு. அப்ப ரெண்டு பேரும் மனசு ஒத்து திருமணம் பண்ற போதும் யார் வர்றா? குரு வர்றாரு. யாரா வர்றாங்க? சாஸ்திரிகளா வர்றாங்க. ரெண்டு பேரும் பிரியும் போது மனசு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ரெண்டு பேரும் போய் நிற்கும் போதும் அந்த இடத்துல யார் வர்றா? நீதிபதியாக குருவே வருகிறார். அப்போ ஒரு ஜாதகத்துல நம்மளுடைய ஜாதகத்துல குரு எப்படி இருக்கணுங்க? வலுவா இருக்கணும். சரி, இல்ல ஜாதகத்துல குரு இல்ல, என்ன பண்ணணும்? ஒரு குருவா யாரோ ஒருத்தர் வழிகாட்டுதலா நம்ம ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு நம்ம அவங்கள நம்மளை மதிச்சு அவங்க கிட்ட நம்ம கேட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக 100% உங்களுக்கு பலனை கொடுக்கும். குரு வழிபாடு, குருவுடைய அந்த வார்த்தை கேட்டோம். இப்போ புக்கு 1000 புக்கு வச்சு படிக்கிறோம். திருமண பொருத்தம்னா புக் வாங்கி படிச்சிடறோம். ஆனா அந்த புக்கில் படிச்ச அத்தனை விதியும் நமக்கு வந்து ஒரு மனம் வராது. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்றேன், இது நீங்க உங்களோட ஏதோ ஒரு ஜாதகம் நீங்க பார்க்கும்போது நான் சொன்னது உங்களுக்கு அந்த இடத்துல வந்து நிற்கும். அதனாலதான் சொல்லுவாங்க, கற்றலை விட கேட்டல் நன்றது. இப்ப குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை சொல்லியிருக்காங்களா இல்லையா? அப்ப எல்லாத்துக்குமே என்ன தேவைங்க? குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டி நமக்கு கண்டிப்பாக தேவை. சரி, இப்ப பிரிஞ்சிடறாங்க, அங்க யார் பாதிக்கப்படுறா?
குழந்தை, குழந்தை தானே குரு. எவ்வளவு அழகா வந்து நமக்கு ஒரு ஜாதகத்துல ஒரு குரு பகவான் எந்த இடத்துலயாவது பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த இடத்துல அந்தந்த வேலையில, சரிங்களா?